இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவில், அதுவும் 365 சிவலிங்கம் கொண்ட கோவில் எது தெரியுமா? திருவாரூரில் இருக்கும் தியாகராஜர் சுவாமி கோயில் தான். இந்த கோவிலுடைய சிறப்பு அம்சமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் 9 ராஜகோபுரங்கள் இருக்குது, 80 வீண்மான்கள் இருக்குது, 12 பெரிய மதுள்கள் இருக்குது, 13 மிகப்பெரிய மண்டபங்கள் இருக்குது, 15 தீர்த்த கிணறுகள் இருக்குது, 3 நந்தவனம், 3 பெரிய பிரகாரங்கள், 365 லிங்கங்கள், 100 அதிகமான சன்னதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள்கோவில்கள் இருக்கு. இந்த கோவிலில் இருக்கும் 365 சிவலிங்கங்கள் வருடத்தின் 365 நாட்களை குறிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தியாகராஜருடைய முக தரிசனத்தை காண்பவர்கள் இக்கோவிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் விளமல் அப்படின்ற இடத்துல sivan கோவிலில் இருக்கும் ஈசனுடைய பாத தரிசனம் காண்பது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. கிழக்கு கோபுரத்தின் உட்புறம் 1000 கல் தூண்கள் காணப்படுது. இந்த கோவிலில் தான் மன்நீதி சோழன் பசுவிற்கு நீதி வழங்கினார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. கோவிலின் ராஜகோபுரம் 120 அடி உயரம் கொண்டதாகவும், முழுமையாக இந்த கோயிலை நீங்கள் வந்து சுற்றி வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து அருள் பெறுவோமாக.